இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து ஒரு டிசைன் பண்ணுவோம். இந்த சின்ன இந்த மாதிரி தர்மாக்கோலில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த Pom Pom டிசைனு. இந்த சென்ட்ரு க கரெக்டாக வர்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எல்லா ஸ்லீவுக்கும் வந்து அது வந்து யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. பிளெயின் ஸ்லீவாக இருக்கிறத வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. கட் பண்ணிக்கிட்டு அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் அளவு வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த லென்த் வந்து நான் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். கரெக்டாக ரெண்டு. இந்த இதுலேருந்து கிராஸாக வந்து கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. மேலே வந்து இது அப்படியே வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. அந்த நமக்கு கிராஸாக இது பண்ணதை அதை வந்து கரெக்டாக இதை வந்து அதை அப்படியே கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து இதை வந்து தச்சிருவோம். இப்போ லைனிங் பீஸ் போட்டு இதை வந்து தச்சிடலாம். இப்போ நான் உங்களுக்கு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது மாத்திரம்தான் காமிக்கிறேன். இப்போ இதை கரெக்டாக இதை வந்து மேலே போட்டுக்கிறோங்க. லைனிங் பீஸை வந்து கீழே போட்டுக்கிறோங்க. எப்படி வேணாலும் உள் பக்கம் வெளிப்பக்கம் அதை வந்து நீங்கள் இதை வந்து பார்த்து அதை போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படி அப்படியே தைச்சிடலாம். கரெக்டாக அந்த ஷார்ப்பாக இருக்கிறதுல கொண்டு வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நேரம் வந்து நிப்பாட்டுங்க. கரெக்டாக ஊசியை இறக்கி அதுக்கு நேரம் நிப்பாட்டி அதை அப்படியே வந்து திருப்புங்க. இந்த பீஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது நமக்கு வந்து அளவு பார்க்கணும். இப்போ இதை வந்து கட் பண்ணிடுவோம். இந்த உள்ளே போட்டிருக்க பீஸை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக அங்கங்கே வந்து கரெக்டாக அந்த எங்கெங்கே ஷார்ப்பாக இருக்கோ அந்த இடத்த வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பிடுவோம். திருப்பிட்டு இதை வந்து நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. இந்த மாதிரி நல்லா தெளிவாக வந்து இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. இது வந்து திரும்பலை அப்படின்னா கரெக்டாக ஊசியை வச்சு கரெக்டாக எடுத்து விட்ருங்க நீட்டாக. இப்போ இதில் வந்து ஒரு தையல் போட்டுருவோம். இதை வந்து சுற்றி ஓட்டிடலாம்.
இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த டிசைனை வந்து அதை இப்போ அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணிடுங்க. இப்போ சென்ட்ரு வந்து கரெக்டாக இந்த சென்ட்ரு வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இப்போ இப்போ இதுக்கு வந்து மேட்சாக வந்து நான் வந்து கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஒரு மூணு பீஸ் வந்து பார்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு பீஸையும் வந்து கரெக்டாக நமக்கு பக்கு இதில் இதில் ஜாயின் போடாமல் இது இந்த பக்கம் இந்த பக்கம் எவ்வளோ அகல தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து போட்டுக்குவோம். இப்போ வந்து அதுக்குள்ளே அந்த இதை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ இது கலரு கரெக்டாக மேட்சாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதுதான் வந்து பார்ட்ரு. இதுக்கு அந்த சென்ட்ரு ஊட வர்ற மாதிரி பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக அந்த கிராஸ் இந்த மாதிரி துணி எடுத்துக்கிறோங்க. எத்தனை தேவையோ அத்தனைக்கு வந்து அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அது கரெக்டாக வந்து நூல் கொண்டு வந்து கரெக்டாக அதே மாதிரி நூல் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ எந்த சைஸுக்கு தேவையோ அதை வந்து உள்ளார வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக இதை வந்து இந்த மாதிரி சுருட்டி இதை வந்து பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு கரெக்டாக திருகிருங்க கையை வச்சு. அதுக்கப்புறம் வந்து நூலை வந்து சுற்றிக்குவோம். இந்த மாதிரி நூலை வந்து சுற்றிட்டு நம்ம பூ கட்டுற மாதிரி கரெக்டாக அதில் போட்டு ரெண்டு முடிச்சு வந்து போட்டுருங்க. ரெண்டு முடிச்சு போட்டுருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இது வந்து ஒன்று ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி இதுக்குள்ளார உள்ளார வச்சுருங்க. பீஸ் வந்து உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கலாம். நான் வந்து அளவு கரெக்டாக எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேங்க. நல்லா கையில் வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு சுற்றிக்கிறங்க. முதல்ல சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து திருகிக்கிறங்க. இப்போ நான் அந்த தே எத்தனை தேவையோ அத்தனை வந்து நான் வந்து இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கைக்கு வந்து அஞ்சு தேவை. இப்போ அதை வந்து இதில் வச்சு தைச்சிடலாம். இந்த மாதிரி இதை கரெக்டாக வச்சு இதை வந்து தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. முன்னாடி ஒரு ஒரு அரை இன்ச்சு வந்து கேப்பு விட்டுருங்க. இதை வந்து இந்த பக்கமாக திருப்பிக்கிறங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரு அரை இன்ச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை வந்து பார்த்து கரெக்டாக தைச்சிக்கணும். எத்தனை தேவையோ அத்தனை வந்து வச்சுக்கிறோங்க.
இப்போ நான் வந்து நாலு வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பார்டரை வந்து இந்த மாதிரி இதில் மேலே வச்சுக்கிறோங்க. இந்த கரெக்டாக அதில் கரெ அளவு பார்த்து அதில் வந்து மேலே வச்சுக்கிறோங்க. பார்டர் வந்து அகலமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது வந்து பார்டர் வந்து சின்னது. இப்போ இந்த மாதிரி திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இன்னும் இந்த கேப்பு வ உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் இந்த கேப்பில் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக நமக்கு வந்து அந்த கலர் வந்து உள்ள நூல் மாத்திரம் கரெக்டாக மேட்சாக போட்டுக்கிறோங்க. இப்போ நான் வந்து இந்த அகலம் பத்தலை, அதனால் இதை இந்த பக்கம் ஒரு பிட்டு, அதே மாதிரி இப்போ இந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு வந்து ஒரு பிட்டு வந்து சேர்த்து எடுத்துக்கிறேன் எடுத்திருக்கேன். நமக்கு இந்த அளவுக்கு தான் தேவைனால கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இந்த மாதிரி இருக்கிறத வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பிட்டு போட்டு இப்போ நம்ம அடிச்சிருவோம். கரெக்டாக அதுக்கு வந்து ஒரு லைனிங் பீஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து இது மேலே போட்டுக்கிறோங்க. கரெக்டாக எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தையலுக்கு உள்ள கைக்குள்ளே வரணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. இப்போ இதை மேலே வச்சு அப்படியே தைச்சிடலாம். எந்த அளவுக்கு பிளைன் கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. அதை வந்து இப்போ இதை வந்து மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க அதில். இப்போ இதை வந்து திருப்பி இதுக்குள்ளார வந்து ஒரு தையல் போட்டுருங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை லைன் இந்த பீஸ் மாத்திரம் மெ மெயின் பீஸை விட்டுட்டு இந்த பீஸை மாத்திரம் வந்து குறைங்க. இப்போ வந்து நம்ம இந்த இதை வந்து எடுத்துக்கிடுவோம். இந்த டிசைன் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து இதை பிரிச்சுக்கிறோங்க. இதை கரெக்டாக உள்ளார வந்து அந்த கேப் பார்த்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அளவு ஃபுல்லாக வந்து நல்லா இறக்கிக்கிறோங்க. அதை வந்து இது வந்து ஒரு நமக்கு வந்து மூணு ப்ளீட்டே வந்து போ மூணு பால்ஸே போதும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து கரெக்டாக இந்த க இதை வந்து இந்த சேஃப் நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த சேஃப் வந்து அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இதை இதை வச்சு இதை வந்து கணக்கு பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு ஒரு ஊசி வந்து கரெக்டாக இந்த சென்ட்ரு கரெக்டாக அந்த சென்ட்ரு பார்த்து ஒரு ஊசி வந்து கரெக்டாக அதில் வந்து குத்திக்கிறோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக நிற்கும். எந்த அளவுக்கு நமக்கு வந்து அளவு இந்த பக்கம் எந்த அளவு வந்திருக்கோ அந்த பக்கம் எந்த அளவு ரெண்டு அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு கேப்பில் வந்து மார்க் பண்ணோம். இதுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணோம். அந்த ரெண்டு இன்ச்சு வந்து ரெண்டு பக்கமும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுலேருந்து அந்த அளவுக்கு அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே வந்து திருப்பி தையல் வந்து அந்த இதில் வந்து போட்டுருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போடுறதுனாலும் வந்து இதை வந்து போட்டு கொடுத்துடலாம். நான் வந்து ஓவர்லாக் தான் போட போகிறேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்லீவு பார்த்தோம்னா கரெக்டாக இப்போ நீட்டாக வரும். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த சென்ட்ரு மாத்திரம் இந்த ரெண்டு ஃப்ளீட்டு மாத்திரம் எந்த பக்கம் ஒரே பக்கமாக வரணும், எடுக்கிறது வந்து ஒரு பக்கமாக வரணும். இப்போ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. எத்தனை தேவை அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிவிட்டு வைங்க. இந்த சென்ட்ரு அது கரெக்டாக வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ இந்த அளவும் இந்த அளவும் நம்ம மார்க் பண்ணுறதை கரெக்டாக அளவு பார்த்துட்டு கரெக்டாக வந்து அதை அதிலே வச்சிடலாம். இப்போ ஈஸியாக வந்து இந்த மாதிரி பாம்பாம் வந்து வைக்கிறது இந்த மாதிரி தான் வைக்கணும். இந்த தர்மாக்கோலில் இந்த மாதிரி கடையில் நிறைய வந்து விற்கிது. நீங்கள் துணியை வந்து வைக்கிறத விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து. இது ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இதில் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம மேட்சிங்காக கிளாத் மாத்திரம் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி வச்சிடலாம். இப்போ ஈஸியாக வந்து இந்த கையில் வந்து டிசைன் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள். சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.